ATHMA UGAM YouTube சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. குருநாதர் பாபாஜி ஐயா திருவடிகளை வணங்கி, சுவாமி ஆஹ் இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா, இன்னைக்கு எனக்குள்ளார வந்து ஒரு ஒரு சிந்தனை வந்தது, ஒரு கதை சார்ந்த சிந்தனை. அது என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல உண்மையாவே ஒரு மிகப்பெரிய சிவனடியார் வந்து செல்வந்தரா வாழ்ந்துட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு துன்பம் அப்படிங்கிறதே ஒண்ணு கிடையாது அந்த பிறவில. ஒரு பிறவி தொடர்பின் காரணமாக தனக்கு கிடைத்த செல்வத்தை எல்லாமே நிறைய அன்னதானம் போட்டாரு. இப்ப மேல இருந்த ஈசன் பார்த்தாரு, அவருடைய செல்வம் எல்லாம் தீரும் அளவிற்கு அன்னதானம் போட்டுக்கொண்டே வந்தாரு. ஒரு நாள் வறுமை வந்துருச்சு. உடனே தன்னுடைய மனைவி மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை வாங்கி அதை விற்று அன்னதானம் போட்டாரு. மறுபடியும் வறுமை, அப்படியே படிப்படியா தன்னுடைய மனைவியுடைய தாலியும் தான் வசித்த வீட்டையும் விற்று அன்னதானம் போட்டாரு. அதுக்கப்புறம் பாருங்க, மறுபடியும் வறுமை வர ஆரம்பிச்சது. அவர் அப்புறம் கடன் வாங்கி அன்னதானம் போட ஆரம்பிச்சாரு. உடனே அந்த கடனை கட்ட முடியல. நம்ம குலத்துல பிறந்த இவருக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லி அவருடைய சொந்த பந்தம் உற்றார் உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கடனை கட்டிட்டாங்க. இதுக்கு மேல கடன் வாங்காதப்பா, எங்களால முடியாதுன்னு அந்த பந்தமும் சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் இவரால அன்னதானம் போடாம இருக்கவே முடியல. தனக்கு கிடைத்த மூன்று வேளை உணவையும் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு ரெண்டு வேளை உணவு அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாரு நிறைய உயிர்களுக்கு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வறுமை. அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆடு மாடு காக்கைகள் அனுமன் குரங்குகள் இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு, எறும்பு குழி மீன் இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு தன்னால முடிஞ்ச சிறு சிறு உணவு முறைகள், அதாவது தனக்கு கிடைத்த உணவு வந்து கொடுத்து அன்னதானம் போட்டுக்கொண்டே இருக்காரு. அப்ப ஒரு நாள் முழுமையான வறட்சியும் வறுமையும் வந்துருச்சு. இவருக்கே உணவு கிடைக்கிறது அரிதாயிருச்சு. அப்பயும் என்ன பண்றாரு, வீடு வீடா போய் நம்ம எப்பயுமே சமையலுக்கு மிச்ச மீதியா இருக்கக்கூடிய உணவு அந்த பொருள்களை, ஒரு தோல், அதாவது சமையல பயன்படுத்தக்கூடிய தேவையில்லாத கழிவு பொருட்களை வந்து கழுநீர்ல கலந்து மாட்டுக்கு நம்ம வந்து கொடுப்போம். அந்த மாதிரி ஊருக்குள்ள சேகரித்து நிறைய மாடுகளுக்கு என்ன பண்ணினார் அப்படின்னா அன்னபாலிப்பு கொடுத்தாரு. அப்புறம் மாடுகள் போடக்கூடிய சாணத்தை எல்லாம் ஒன்று திரட்டி அதை விபூதியா பஷ்மமா மாற்றி இருக்கக்கூடிய சிவனடியார்களும் சிவ ஆலயத்துக்கும் இது தானமா கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள் அவருக்கு மரண நாள் வந்தது. இன்றைக்கு அவருடைய இறுதி நாள், மரண நாள். அப்போதும் கூட தன்னுடைய சேவையை அவர் வந்து நிறுத்தவே கிடையாது. சரி, இறந்துட்டாரு. இறக்கும் தருவாயில அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்பா, இந்த பிறவியில நம்ம வந்து நிறைய உயிர்களுக்கு தான தர்மம் செஞ்சிட்டோம், இறைவன் நமக்கு வந்து முத்தியை கொடுத்து அவருக்குள்ளேயே நம்மளை கூட்டிட்டு போயிருவாரு, இறைவன் வரப்போறாரு அப்படின்னு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது அந்த உடல்.
இறைவனும் வந்தாரு. வந்து அவரை பார்த்துட்டு வாழ்த்திட்டு, சரி ஆஹ் நான் உன்னை பார்த்துட்டு வாழ்த்ததான் வந்தேன், நீ அடுத்தது என்ன செய்யற அப்படின்னா, அதோ இந்த இடத்துல இந்த தாய் தந்தையர் இணைவாங்க, அவங்களுடைய கருக்குழியில போய் நீ பிறந்துரு அப்படின்னு. உடனே அந்த அடியாருக்கு அப்படி ஒரு மனவேதனை. ஈசா ஒரு நிமிஷம் நில்லு, நான் என்ன இந்த பிறவில தவறு செஞ்சேன், எல்லாமே சரியா தானே செஞ்சேன், ஆனா என்னை ஏன் மறுபடியும் பிற பிறப்பெடுக்க வைக்கிற அப்படின்னு இறைவன் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு இறைவன் சொல்றாரு, இதெல்லாம் இப்ப நான் உனக்கு சொன்னா புரியாது, புலம்ப ஆரம்பிச்சிருவ, என் கூட தான் வருவேன்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவ, பிறந்து பார் உனக்கு புரியும் அப்படின்னு ஈசன் சொல்லிட்டு உடனே மறைஞ்சிட்டாரு. இவருக்கு அந்த இறுதி காலகட்டம் முடிஞ்சிருச்சு. ஈசன் சொன்னபடி ஒரு தாயோடைய கருக்குழியில போய் விழுந்து குழந்தையா வந்துட்டார். வந்து அந்த குழந்தை ஒரு பத்து வயசு முடியும் தான் வாழுது. அந்த பத்து வயசு வாழும் போதே, அந்த ஒரு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ளேயே இந்த உலகத்துக்கு நம்ம ஏன் வந்து பிற உயிருக்கு அன்னம்பாளிப்பு கொடுக்கணும், பிற உயிருக்கு நம்ம ஏன் அன்னம் போடணும், அந்த அன்னத்துடைய சிறப்பு என்ன, நம்ம ஏன் இந்த தெய்வ காரியங்களை, நம்ம இந்த தர்ம காரியத்தை நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த பத்து வருஷமும் எந்த ஒரு அன்னதானமும் அந்த குழந்தை போடல. பிறவி தொடர்பா போட்டா என்ன பலன் அப்படிங்கிறது இந்த கலியுகத்துக்கு அது ஏராளமா சொல்லுது. சொல்லி ஒரு ஏட்டுல எழுதி வைக்கிது, இப்படியெல்லாம் நம்ம அன்னபாளிப்பு கொடுக்கறோம், இந்த உயிர்களுக்கு கொடுத்தா இந்த பலன், இந்த உயிருக்கு கொடுத்தா இந்த பலன், தோ ஒரு நாய்க்கு கொடுத்தா இந்த பலன் சொல்லி அந்த பலனை எழுதி வைத்துட்டு பத்து வயசுல இறந்துருது. அதுக்கப்புறம் சிவன் கிட்ட போகுது, ஈசா இப்பயாவது எனக்கு பதில் சொல்லு, நான் பிறந்துட்டேன், பத்து வருஷம் வாழ்ந்துட்டேன், அன்னதானம் வந்து என்னால போட முடியல, நான் வா சின்ன பையன், போட்டதுக்கு உண்டான பலனை நான் என்ன ஒரு பிறவில அனுபவிச்சேனோ அந்த பலனை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு. அப்பதான் ஈசன் சொன்னாரா, டேய் மடையா, நீ வந்து அன்னதானம் போட்ட அதோடைய சிறப்பை இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்னியா, சொல்லி இருந்தா அப்படின்னா உன்னை போல நிறைய உயிர்கள் அன்னதானம் போடும் இல்லையா, அதனாலதான் மறுபடியும் பிறக்க வச்சு அந்த சிறப்பை, ஏன்னா நீ தானே போட்ட, உன்னாலேயே இந்த உலகத்துக்கு தெரியட்டுன்னு உன்னதை என்ன பண்ண, இந்த உலகத்துக்கு நான் காட்டனடா, இப்ப புரியுதான்னு. அப்ப இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆத்மயுகம் யூடியூப் சேனலுக்கு நல்ல உயிர்கள் என்ன சிந்திக்கணும் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களை வெளியில சொல்ல வேண்டாம், ஆனா செய்வதினால் என்ன பலன், செஞ்சா நமக்கு என்ன மாதிரியான கர்ம பலன்களும் ஞான பலன்களும் விதி பலன்களும் பாவ பலன்களும், பாவமும் ஒரு பலன்தான், ஆஹ் என்ன நமக்கு பலன்கள் அமையுது அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணணும்னா பிற உயிருக்கு எடுத்து சொல்லணும் சாமி. ஏதோ நான் வந்து மறைமுகமா செஞ்சேன், இல்ல பிறர் பிறர் பார்க்கும் வரை நான் வந்து செஞ்சேன்னு போகவே கூடாது. அதனாலதான் சொல்லுவாங்க, நம்ம என்ன கத்து வச்சிருக்கோமோ உண்மையான இறை கலைய பிற உயிர்களுக்கு போதித்தால் மட்டும்தான் இறைவன் கிட்ட வந்து நம்ம வந்து போக முடியும். நாமளே வச்சுக்கிட்டு நாமளே அந்த புண்ணியத்துல மூழ்கிக்கிட்டு கிடந்தோம் அப்படின்னா இறைவன் ஒருபோதும் நம்மளை வந்து ஏற்க மாட்டார். அதையும் நீங்க வந்து கருத்தில் வச்சுக்கணும் சுவாமி. ரொம்ப சந்தோஷம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.